ஆரணி அடுத்த முள்ளின்றம் கிராமத்தில் ஆட்டுப்பட்டியில் மர்ம விலங்கு கடித்து பதிமூன்று ஆடுகள் பலி. சிறுத்தை கடித்திருக்கலாமா என கிராம மக்கள் அச்சம். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அடுத்த முள்ளின்றம் கிராமத்தை ஒட்டி மலைப்பகுதியும் காடுகளும் உள்ளன. முள்ளின்றம் கிராமத்தைச் சேர்ந்த ராதாகிருஷ்ணன் என்பவர் இருபத்தி ஆறு ஆடுகளை வளர்த்து வருகிறார். இவர் முள்ளின்றம் கிராமத்தின் மலைப்பகுதிக்கும் காட்டுப்பகுதிக்கும் இடையே அமர்ந்துள்ள பகுதியில் ஆடுகளை மேய்ச்சலுக்கு விடுவார். அதேபோல் ஆடுகளை மேய்ச்சலுக்கு விட்டு விட்டு பட்டியில் அடைத்துள்ளார். இந்நிலையில் காலையில் சென்று பார்த்தபோது பதிமூன்று ஆடுகள் இறந்து கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். ஆடுகளின் உடல்களில் இரத்த காயங்கள் கோரமாக கிடந்தது. தொடர்ந்து கால்நடை மருத்துவர்கள் நேரில் சென்று தடயங்களை பதிவு செய்ததில் ஆடுகள் இறந்தது எப்படி என ஆய்வு செய்து பிரேத பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் அப்பகுதி மக்கள் சிறுத்தை போல் ஒரு உருவம் ஓடி சென்றது என தெரிவித்தனர். இதனால் அந்த பகுதி மக்கள் பீதியடைந்து உள்ளனர். மாவட்ட வனத்துறை உடனடியாக கிராம பகுதியில் உள்ள காட்டுப்பகுதிக்கு சென்று மர்ம விலங்கை கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.